அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பிரியாணினாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அதுலேயும் மலபாரில் பண்ணுற ஃபிஷ் பிரியாணி அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நாம் மலபார் ஃபிஷ் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற ஃபிஷ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சரம் மீன் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு வஞ்சரம் மீன் வாங்கி. ஸோ வாங்கினதுமே முடிவு பண்ணியாச்சு கண்டிப்பாக பிரியாணி தான் செய்யலான்ட்டு. ஸோ இதை நான் வந்து ஒரு 10 பீஸ் வந்துட்டு பிரித்து வச்சுருக்கேன். பாதி வந்து பொரிக்கிறதுக்கும் பாதி வந்து நம்ம பிரியாணிக்காகவும். இப்போ ஃபஸ்ட்டு மசாலா மேக் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா மிளகாய்த்தூள். இந்த மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சதுனால நான் 2 ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட சேர்த்து கொஞ்சமாக வந்துட்டு அரை ஸ்பூன் கிட்டக்க எலுமிச்சப்பழ சாறு இதை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷில் நீங்கள் தடவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிடுச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிரியாணிக்கு எடுத்திருக்க மீனை தான் நான் வந்து மேரினேட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம பொரிக்கிறதுக்கான மீனை வந்து மேரினேட் பண்ணலாம். அது எப்படி செய்கிறதுங்கிறதும் நான் சொல்கிறேன் வீடியோவில். ஸோ நல்லா வந்து மேரினேட் பண்ணிக்கோங்க. இது அட்லீஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 ஹவர் ஆச்சு ஊறணும். ஸோ இந்த ஃபிஷ் வந்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு வச்சிடலாம் ஒரு மணி நேரத்துக்கு. நெக்ஸ்ட்டு அந்த மசாலா எனக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அது கூட சேர்த்து நான் வந்து மீன் மசாலா, அதாவது ஃபிஷ் ஃப்ரை மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே கிடையாது. இதில் சீக்ரெட்டாக ஒரு இன்க்ரீடியன்ட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற அந்த ஒரு மசாலாவில். ஸோ நீங்கள் எப்பயுமே சரி நம்ம வந்து தயிர் வந்து ஆட் பண்ணக்கூடாது ஃபிஷ் கூட. ஸோ அதனால் அதுக்கு பதிலாக ஒரு சப்ஸ்டியூட்டாக நீங்கள் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மீனையும் நல்லா மேரினேட் பண்ணி நம்ம வச்சிடலாம் ஒரு 4 ஹார்ஸ்க்கு. ஸோ இப்போ நம்ம 1 ஹார் மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஃபிஷ் பிரியாணி செய்கிறதுக்கான மீன். ஸோ அதை வந்து ஆயிலில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நல்லா டீப்பாக நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு வந்து அவசியம் கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா மீன் வந்துட்டு லைட்டாக அந்த வெந்து மேலே மட்டும் வந்து அந்த light and gold brownish colour வந்து உங்களுக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு மீனை வந்து ஃப்ரை பண்ணால் போதும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், நான் காமிக்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கு ஃபிஷ் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதுவே வந்துட்டு எனக்கு போதும். இதை விட ரொம்ப கோல்டன் கலர் போச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் எடுத்துடுறேன். இப்போ ஒரு பிரியாணி கடாய் எடுத்துகிட்டு கண்டிப்பாக மீன் பிரியாணிக்கு கோகோனட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட சேர்த்து ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது, நல்லா நீட்டாக வாக்கில் நல்லா பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நறுக்கிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி கோல்டன் கலர் வரணும் உங்களுக்கு வெங்காயம். அப்போ தான் இந்த ரெசிபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ஃபைனலாக நம்ம வந்துட்டு கார்னிஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இதில் நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறோம். ஃபிஷ் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நார்மலாக செய்கிற பிரியாணியை விட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் இருக்காது. ஃபிஷ் பிரியாணி அப்படின்னாலே கொஞ்சம் பேருக்கு பிடிக்காதது காரணம் ஸ்மெல் அடிக்குங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல் வராது. நெக்ஸ்ட்டு 3 கிராம்பு 2 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா அதில் வந்துட்டு 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரெண்டாக வந்து நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை. பிரியாணிக்கு கருவேப்பிலையான்னு யோசிப்பீங்க. மலபார் ஸ்டைலில் செய்கிறதுக்கு கண்டிப்பாக வந்துட்டு கருவேப்பிலை தான் ஆட் பண்ணணும். அதுவும் மீனுக்கு கருவேப்பிலை தான் டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ நல்லா வந்துட்டு ஒரு 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நல்ல ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்த ஸ்மெல் வரும்போது ஒரு 1/4 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கீழே வந்துட்டு பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதுக்காகத்தான். இல்லைன்னா உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து ஒரு 3 தக்காளி அளவுக்கு எடுத்து அரைச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த பிரியாணிக்கு வந்து நீங்கள் தக்காளி அரைச்சி தான் ஆட் பண்ணணும். குட்டி குட்டியாக நறுக்கி அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணவே கூடாது. நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ஃபிஷ் பிரியாணிக்கான டேஸ்ட்டே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அரைச்சி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாமே நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா உங்களுக்கு ஒரு கலர் கொடுக்கும். ஸோ அதுக்காகத்தான் நான் இது வந்து இதை ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைனா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஒரு கலருக்காகத்தான் அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட சேர்த்து ஒரு ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் கிட்டக்க பிரியாணி மசாலா தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நார்மலான ஒரு பிரியாணி மசாலா மட்டும்தான் ஒரு 2.5 டீஸ்பூன் கிட்டக்க நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் அதே மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பிரியாணி மசாலா வேண்டாம் அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுகள் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ரைஸும் வந்துட்டு வேக வச்சு உப்பு போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் இதில் ஒரு தேங்காயோட ஃபுல்லான பால், திக்கான பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஒரு தேங்காயோட முழு தேங்காயோட கரெக்டாக ஃபுல் தண்ணி பால் கிடையாது, நல்லா திக்கான பால் ஆட் பண்ணி நம்ம கொதிக்க வைக்கலாம். கரெக்டாக வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா டிக்காக வந்துடும். ஸோ இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஃபிஷ்ஷு. ஸோ அதை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் அந்த ஃபிஷ்ஷில் வந்து அந்த கிரேவி நல்லா ஏறணும். ஸோ அதனால் அகைன் நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஃபிஷ்ஷில் நல்லா மசாலா வந்துட்டு இறங்கியிருக்கும். அந்த தேங்காய் பால் ஆட் பண்ணி நீங்கள் ஃபிஷ் போட்டதோடுமே கம கமன்னு ஒரு வாசனை வரும் பாருங்கள், சான்ஸே கிடையாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம தனியாக வந்து எடுத்துடலாம். பாருங்கள், கிரேவி இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இப்போ இந்த கிரேவியை நம்ம பாதியாக ரெடியூஸ் பண்ணிக்க போகிறோம். பாதி இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு வந்து கிரேவி வந்து நீங்கள் கீழ் பேஸில் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நிறைய கிரேவி கீழே கொடுத்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே பிடிச்சிரும். ஸோ உங்களுக்கு மசாலா வந்து இருக்காது பிரியாணியில். ஸோ பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும் போதும். இப்போ இதில் நம்ம வேக வச்ச அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி வடிக்கணுங்கிறது தெரியலனா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கிரேவி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அந்த கிரேவியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஃபிஷ் பிரியாணி நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணுங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கு மேலே ஒரு 2 பீஸ் மட்டும் நான் வச்சுட்டு ஃபைனலாக வந்துட்டு ஒரு கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா இதெல்லாமே நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அகைன் அதுக்கு மேலே நம்ம வந்து ரைஸ் வந்து வைக்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு பார்க்கறதுக்கு வந்து ஒரு லேயர் பிரியாணி மாதிரி தான், ரொம்ப சிம்பிள் ஈஸியாக முடிச்சிடலாம் நம்ம. இப்போ இதில் அகைன் நம்ம வந்துட்டு அதே மாதிரி தான் நம்ம அந்த கிரேவி பேஸ் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த கிரேவி பேஸை வந்துட்டு அகைன் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி, புதினா இதெல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு அந்த ஃபிஷ் வந்து எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, ஒரு 3 ஃபிஷ் நான் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அந்த 3 ஃபிஷ்ஷையும் நான் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரியே வந்துட்டு பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கிரேவி வந்துட்டு போட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு பொரிச்ச வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த பொரிச்ச வெங்காயமும் எடுத்து அதுக்கு மேலே போட்டுருங்க. இப்போ வந்து ரைஸ் வந்து ஃபுல்லாக மூட வேணாம், ஜஸ்ட் அந்த மீனை மட்டும் ரைஸ் வச்சு மூடினா போதும். அந்தளவுக்கு நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு மேலேயும் ஃபைனலாக நம்ம வந்துட்டு பொரிச்ச வெங்காயம் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்துட்டு கார்னிஷ் பண்ணுறதுக்காக அந்த மல்லி புதினா வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுவும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனல் ஸ்டெப் ரொம்ப முக்கியம். இதில் என்னென்னா கண்டிப்பாக நெய் ஆட் பண்ணணும். நெய் வந்து எல்லா சைட்லேயுமே படுற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த குங்குமப்பூ பால் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர், உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இல்லை வேணும்னா நீங்கள் எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து தம்மில் வைக்க போகிறோம். தம்மில் வந்து கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான மலபார் ஸ்டைல் ஒரு vanjaram fish biryani. வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரியாணி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. எங்கே போனாலும் சரி இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் தேங்காய் பால் ஆட் பண்ணி தேங்காய் எண்ணெயில் ஒரு பிரியாணினா அது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் பிரியாணி பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக விருப்பப்பட்டு எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சொல்லப்போனால் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டான ஒரு பிரியாணி இருக்கும். ஸோ நான் சொன்ன மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பிரியாணி வந்து செஞ்சாச்சு. ஸோ அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக vanjaram fish fry தான். ஸோ ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்தது. இப்போ அதே ஆயிலில் நம்ம வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் உங்களுக்கு பின்னாடி வந்து ஒட்டாமல் வரும், இல்லைனா கண்டிப்பாக வந்து ஒட்டிக்கும். நல்லா மீன் வந்து பொரிஞ்சிருந்தால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒட்டாமல் வரும். மேலே கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ பாருங்கள், நம்மளோட ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.